ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா நீ எப்படி இருக்க, அவ்வளோ நாளாக வீடியோவும் காணோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ஒரு சில பல காரணங்களால என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. அதனால பார்த்தீங்கன்னா என்னால் சரியாக வீடியோவும் எடுக்க முடியல. சரி பரவாயில்ல, இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ எடுத்து போட்டுடலாம். நிறைய பேர் வந்துட்டு என்னை விசாரிச்சிங்க. விசாரித்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இனி வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு இருக்கேங்க. ம் சரிங்களா? சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா பாப்பா? அப்போ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம வீட்டு முன்னாடி வச்சிருக்கிற இந்த செடி தாங்க. அப்படியே ஒரு ஒரு நாளைக்கு தான் இருக்கும். அவங்க பூத்து போயிட்டு மறுபடியும் நிறைய மொட்டுகள் எல்லாம் வச்சு சூப்பராக பூத்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவேவும். மழையெல்லாம் மாறி வெயில் அடிக்கவுமேவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னடா மொட்டு போயிடுச்சா? ஆ நிறைய மொட்டு வருதுங்க. இந்த தாமரை சீடு வாங்கி போட்டிருந்தோம்.
ഇത് മുട്ടാണോടാ ഇത്?
அப்புறம் என் பையன் வந்து கொஞ்சம் நாற்று வாங்கிட்டு வந்தான் எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து. அது எல்லாமே வச்சுருக்கோங்க. ஆனால் என்ன கலர்னு தான் சரியாக தெரியல. என்னடா தம்பி, வெள்ளை ப்ளூ இது ரெண்டுமே வருது. மற்றதெல்லாம் பூக்களை நீ பூத்த பிறகு அதை மாற்றி மாற்றி வைக்கணுங்க.
ഇതെന്നാ ഇത് ഇങ്ങനെ വെച്ചിട്ട്?
ஆ அது காய் தப்பாப்பா. நம்ம செடியெல்லாம் சூப்பராக இருக்குல்ல?
അയ്യോ, ഞാൻ പറയാം.
எப்படி இருக்கு? வெயில் வரவுமேவும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, வெயில் அடிக்குதே அப்படின்னு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாளும் ரொம்ப மழையா இருந்துச்சா, அதனால கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது. இனி ஓணம்லாம் வருது இல்லை, அதனால கொஞ்சம் வெயில் அடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. நம்ம வீட்டு ரோஜா சூப்பரா இருக்குல்ல?
ഇതാരാ മേലെ കയറ്റി വെച്ചേക്കണെ?
இது மஞ்சள் கலர். என்னோட பையனோட சைக்கிள், பாப்பாவோட சைக்கிள் எல்லாமே வச்சிருக்காங்க. வெயில் அடிக்கவுமே அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, நீ சைக்கிள் ஓட்டலாம் ஜாலி ஜாலி அப்படின்னு. மழை பெய்யறப்ப வந்து நம்ம எங்கேயுமே வெளியில போகவே முடியாது. மாடியில போய் பார்க்கலாம் வாங்க. ஜாதி பூவுமே பூத்துருச்சுங்க. அடடா சூப்பரா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம தேனி ஆண்டிப்பட்டி, அடுத்து வந்துட்டு ராஜதானி. ராஜதானிலேருந்து நான் எங்கள் பெரியம்மா வீடு இருக்குது ராஜதானியில், அங்கேருந்து பறிச்சுட்டு வந்து இந்த செடி வச்சேங்க. இப்போ நிறையா மொட்டெல்லாம் வச்சிருக்கு, செடியுமே பெருசாயிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ஜாதி பூ. உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு மறக்காம சொல்லுங்க. குட்டி பையா எப்பா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். சூப்பரா இருக்குல்லங்க. இவ்வளோ அழகா இருக்கிற இயற்கை வந்து அடிக்கடி வந்து மாற்றங்கள் உண்டு பண்ணி ரொம்ப கஷ்டத்தையும் ஏற்படுத்துது. என்ன பண்ண, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் போல. இருந்தாலும் எனக்கு இந்த இயற்கை ரொம்ப பிடிக்குங்க. மழையும் பிடிக்கும், வெயிலும் பிடிக்கும், ரெண்டுமே பிடிக்கும். ஜாதி பூ கிடைச்சிருக்குல்ல, அதை அப்படியே நம்ம எடுத்து தலையில வைக்கணும்ல. சூப்பரா இருக்கு இந்த வாசம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுக்காகவே ஆசைப்பட்டு நான் அங்கேருந்து கொண்டு வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இங்கே வச்சேங்க. தான் பூத்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தடவை தான் கொஞ்சம் அதிகமா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. சாணி உரமெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். ஆஹ் நல்லாவே பூத்துட்டு இருக்கு. பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்களேன். பின்னாடி எல்லாம் என்ன சூப்பரா இருக்குல்ல இயற்கை. அப்போ வெயில் அப்போ சுள்ளுன்னு அடிக்குது. இந்த வெயில் தான் நம்ம தாங்க மாட்டோம். என்ன பாப்பா? வந்துட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வரேங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு பாப்பா எல்லாம் வரல, நான் மட்டும் தான் போறேன். நானும் என்னோட பையனும் போறோம். அவரும் வரல. நாங்கள் வந்துட்டு வேளாங்கண்ணிக்கு போகலாம் அப்படின்னு இருக்கோங்க அடுத்த வாரம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வந்து பசங்க ஸ்கூல் முடிஞ்ச உடனே சனிக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பிடுவோம். ம் அங்கே அப்போனா ஈவினிங் போய் ஆகும் அங்கே போக. அதனால வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது காலையில் நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறோங்க. மனசு கஷ்டமாக இருக்குது, வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, நிறைய விஷயங்கள் வந்துட்டு நம்மளை கடந்து போகுதுல்ல, அப்படி சங்கடப்படாமல் எப்படி இருக்கிறது? அதனால தான்.
இவர் தாங்க என்னோட அப்பா. ஹாய் சொல்கிறாரு உங்கள் எல்லாருக்கும். என்கிட்ட கேட்டார், ஏன்ப்பா வீடியோ எடுக்கிற அப்படின்னு. அப்பா உங்களை எல்லாரும் காமிக்கணும் இல்லைப்பா, அதனால தான் அப்படின்னு. சரிப்பா சரிப்பா அப்படின்னாரு. ஆமாங்க, எங்கள் அப்பா என்னை பார்க்க வந்திருக்காரு. இன்றைக்கி எனக்கு ஹாப்பியான நாளுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எங்கள் அப்பாவை பார்க்கவுமேவும். நான் சின்ன பிள்ளையில இப்படி எதிர்பார்த்துட்டே இருப்பேன், எப்படா எங்கள் அப்பா வருவாருன்னு. அதே மாதிரி இப்பயும் மனசு ரொம்ப ஏங்குச்சு, எங்கள் அப்பா எப்படா வருவார் பார்க்கணுமே அப்படின்னு நினச்சி. கரெக்டாக வந்துட்டாருங்க. அப்பா வரும்போது பார்த்திங்கன்னா என்னென்ன கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா, நம்ம அங்கே அந்த இடத்துல சூரியநெல்லி அப்படிங்கிற இடத்துல இருக்காரா, அங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு நிறையா கிடைக்கும். அதனால் ஆரஞ்சு, அப்புறம் வந்துட்டு எனக்கு பால் வாங்கிட்டு வந்திருக்காரு, பால் பாக்கெட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாக டீ போட்டு குடித்தா பசங்க சாப்பிடணும் அப்படின்ட்டு வடை, அது அப்புறம் அந்த மாதிரி மடக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி என்னமோ ஒரு ஸ்வீட்ஸுங்க. அது சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா காளான்ங்க அங்கே தோட்டத்தில் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு காளான் எடுத்து அதை எல்லாம் சுத்தம் பண்ணி சூப்பராக கொண்டு வந்திருந்தாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முதல்லாம் நம்ம தோட்டத்து பக்கம் நிறைய காளான் வெடிக்குங்க. இப்போ வந்துட்டு காளானே வெடிக்கிறது இல்லை. இந்த டயத்தில் காளான் கிடைக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. காளான் கிடைச்ச உடனேவும் சரி அப்பாவும் வந்திருக்காரு, சமையல் பண்ணிடலாம் அப்படின்னு. சரி அப்பா சாப்பிட்டு போங்க அப்படின்னு. கொஞ்சம் பிஸி அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சீக்கிரமாகவே சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காளான் எவ்வளோ எப்போ பறிச்சுட்டு வந்தாலும் சரிங்க, கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து சமைக்கவே ஆரம்பிக்கணும். நான் அந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துட்டேங்க. அதுக்கு வந்து தேவையான தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். மண் சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி வந்து இப்போ போடக்கூடாது, அப்புறமா தான் போடணும். இது எல்லாமே ஒரு வதக்கு வதக்கிக்கிறணுங்க. இது வந்து வறுத்து அரைச்சி நல்லா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி குழம்பாவும் வைக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி வைக்கலைங்க, இந்த மாதிரி கிரேவியாக தான் வைக்கிறேன். அதனால தான் நல்லா வதக்கி விட்டுக்கலாமுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாமா? உப்பு பூ சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காளானுக்கு வந்து அதிகமாக உப்பு தேவைப்படாது. அதை வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து வெங்காயமெல்லாம் ஒரு முக்கால்வாசி வதங்கிருச்சு. அந்த டயத்தில் வந்து நம்ம தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கி நல்லா ஒரு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு கொஞ்சம் மசிஞ்சு வந்தோடனேவும் நம்ம காளான் வந்துட்டு பெருசு பெருசாக இருந்துச்சு இல்லையா, அதை கையிலே இந்த மாதிரி வந்து பிச்சு போட்டாவே சரியாயிருங்க. எல்லாமே குட்டி குட்டியாக வந்துடும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பெருசாக வேணும்னா பெருசாக போட்டுக்கலாம், இல்லை சின்னதாக போதும் அப்படின்னா சின்னதாகவே போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி காளான் எல்லாமேவும் கையிலேயும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்குள்ளேயும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கி வந்துருச்சு. தேவையான அளவு மசாலா, கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரம் மசாலா, தனியாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இது மட்டும் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற காளான் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களையும் இதில் சேர்த்துக்கலாம். காளான் வந்துட்டு மரக்காளான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி காளான், குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி காளான், குடை மாதிரி கொடை காளான், இந்த மாதிரி எல்லாம் விற்கிதுங்க. முதல்லாம் இது ரொம்ப சுலபமாக கிடச்சிட்டு இருந்தது. இப்போ வந்துட்டு இல்லவே இல்லைங்க. காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரேவியாக தாங்க வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அவரைக்காய் இருக்குது பார்த்திங்களா, அவரைக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி அவரைக்காவில் ஒரு பொரியலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு தாங்க. அவரைக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கு கூட வந்துட்டு நம்ம தேவையான அளவு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயம், இல்லாட்டி பெரிய வெங்காயம்னா பெரிய வெங்காயம், இது எல்லாமே ஒன்றா கட் பண்ணி போட்டுக்கலாம். முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, நான் வந்து காய்கறிகளை வந்து எப்பயுமே சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணுவேன். ஒரு சில காய்கறிகள் மட்டும்தான் தண்ணியில் கட் பண்ணி போடுறது.
கோவக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி பீன்ஸ் இதெல்லாமே நல்லா தண்ணியில் அலசிட்டு தான் கட் பண்ணுவேன். அது வந்துமே ஏற்கனவே நம்ம துவரன் பொரியல் பண்ணுற வீடியோலாம் போட்டிருக்கறனால நான் அதை வந்து இதில் வீடியோவாக எடுக்கல. ஒன்றும் இல்லைங்க, கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய், வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே சேர்த்து கொஞ்சம் போல் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து அது வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிறதுக்கு வச்சுருங்க. அப்போ தான் தண்ணியெல்லாம் சுண்டி இந்த துவரன் வந்து சூப்பராக ரெடி ஆகி வருங்க.
கொஞ்சம் மொளை மஞ்சத்தூள் சேர்க்க மறந்துடாதுங்க. அப்போ தான் அந்த துவரனும் சூப்பராக இருக்குங்க. என்னங்க நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? அப்போ என்னோட எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.